ஹலோ my dear friends, இன்றைக்கி வெள்ளை பூண்டை நம்ம வீட்லேயே எப்படி உற்பத்தி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் பண்ணி பார்த்துருக்கேன். முதல்ல குப் மண்ணில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு கேப் விட்டு சின்ன சின்ன குழியாக வந்து தோண்டிக்கோங்க. குட்டி குட்டி குழியாக தோண்டிட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு தோண்டிங்கன்னா போதும். பார்த்துக்கோங்க. தோண்டி முடிச்சுட்டு இந்த குழி தோண்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க, தண்ணி எடுத்து நல்லா தொளிச்சு விடுங்க. தண்ணி ஊற்றி விட்டுறாதீங்க. அப்புறம் அந்த சின்ன சின்ன குழியாக தோண்டுறோம் இல்லையா, தோண்டுனதில் என்ன பண்ணலான்னா இந்த வெள்ளை பூண்டு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உள்ளங்கையில் எடுத்து விட்டு அந்த நுனிப்பாகம் வந்து மேலே இருக்கிற மாதிரி நம்ம நட்டு வைக்கணும். அந்த குழி தோண்டினதுக்கப்புறம் தண்ணியை தொளிச்சாச்சு. பார்த்தீங்களா, இதில் அந்த நுனிப்பாகம் மேலே இருக்கிற மாதிரி காட்டியிருக்கேன்னா அதில் அந்த குழியில் வச்சு எல்லா குழிக்குமே வச்சுட்டு அந்த மூடிடணும். மூடிட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை தெளித்து விடணும். தெளித்து விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு நம்ம அப்படியே தண்ணி தெளித்து தான் விடணும். தண்ணியை ஊற்றக்கூடாது. ஊற்றுனோம்னா அதோடு சேர்ந்து அடிச்சுட்டு போயிடும். ஏன்னா நம்ம மேலால் தானே வச்சுருக்கோம், அதனால் தண்ணி தெளிக்கிறது மட்டும்தான் செய்யணும். இந்த வெள்ளை பூண்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுவடைக்கு தொண்ணூறு நாட்கள் ஆகும். பார்க்கலாம் நமக்கு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்க்கலாம்.